ஹல்லேலூயா. தடுமாறும் கால்களை கண்டே கண்கள் குளமாகி போனதையா. சொல்லமா? தடுமாறும் கால்களை கண்டே கண்கள் குளமாகி போனதையா. பாரமான சிலுவை என்று இறக்கி வைக்கவில்லை, கூர்மையான ஆணி என்று புறக்கணிக்கவில்லை. பாரமான சிலுவை என்று
இறக்கி வைக்கவில்லை, கூர்மையான ஆணி என்று
புறக்கணிக்கவில்லை. என்னை யோசித்தீரே, என்னை நேசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே. சொல்லுமா?
என்னை யோசித்தீரே, என்னை நேசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே.
தடுமாறும் கால்களை கண்டே கண்கள் குளமாகி போனதையா. சொல்லமா? தடுமாறும் கால்களை கண்டே கண்கள் குளமாகி போனதையா. குருதி சிந்தி
பாடுபட்டும் மறுதலிக்கவில்லை, மரணம் சூழ்ந்த நேரத்திலும் விட்டு கொடுக்கவில்லை. குருதி சிந்தி பாடுபட்டும் மறுதலிக்கவில்லை, மரணம் சூழ்ந்த வேளையிலும் விட்டு கொடுக்கவில்லை. என்னை யோசி
என்னை யோசித்தீரே, என்னை நேசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே. சொல்லமா? என்னை யோசித்தீரே, என்னை நேசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே. மீண்டும் ஒரு விசை. என்னை யோசித்தீரே, என்னை நேசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே. மியூசிக் இல்லாம பாடலாமா? என்னை யோசித்தீரே, என்னை நேசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே. எல்லாரும் வாய்களை அறிக்கை செய்யலாமா? என்னை யோசித்தீரே, என்னை நேசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே. தடுமாறும் கால்களை கண்டே கண்கள் குளமாகி போனதையா. எத்தனை பேர் சொல்றீங்க? தடுமாறு கால்களை கண்டே கண்கள் குளமாகி போனதையா.
பாரமான சிலுவை என்று இறக்கி வைக்கவில்லை, கூர்மையான ஆணி என்று புறக்கணிக்கவில்லை.
இறக்கி வைக்கவில்லை, கூர்மையான ஆணி என்றும் புறக்கணிக்கவில்லை.
சொல்லமா?
பாரமான சிலுவை என்றும் இறக்கி வைக்கவில்லை, கூர்மையான ஆணி என்றும் புறக்கணிக்கவில்லை.
என்னை யோசித்தீரே, என்னை யோசித்தீரே, என்னை நேசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே.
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 ராக்கபலபா. என்னை நேசித்தீரப்பா எனக்காக. ஹல்லேலூயா.
என்னை யோசித்தவரே, எனக்காக ஐயா, எனக்காக, எங்களுக்காக, எங்களுக்கு வர வேண்டிய ஆக்கினியை உங்க மேலே ஏற்றுக்கொண்டீங்களே ஏசப்பா.
அடிக்கப்பட்டாங்க.
ஏசப்பா உமக்கு நன்றி ராஜாவே. உம்மை போல அன்பு கூற தெய்வம் இந்த உலகத்தில் இல்லை சாமி.
நன்றி இல்லப்பா.
உம்மை போல அன்பு கூற எந்த மனிதர்கள் இல்லை அப்பா. ஏசப்பா நன்றி அப்பா. ஏசு ராஜாவே நன்றி அப்பா. எங்களுக்காக எங்கள் கைகள் கால்கள் செய்த பாவத்திற்காக ஆணி அடிக்கப்பட்டது ஏசப்பா.
ஆமென்.
என்னை யோசிச்சீங்களப்பா, எனக்காக வலிகளை தாங்கினீங்களே ஏசப்பா.
ஷபா பாபா லஹாந்தோ ராபா பாபா.
எனக்காக கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தினீரே ஏசப்பா.
அக்கினி அபிஷேகம் எழுப்புதல் சபையின் மேல எழுப்புதல் தேசத்தின்.
ஏசப்பா நன்றி அப்பா. உம்முடைய அன்பிற்கு அளவே இல்லப்பா, உம்முடைய தயவிற்கு அளவே இல்லப்பா, உம்முடைய இரக்கத்திற்கு அளவே இல்லை சாமி, உம்முடைய பேரன்பிற்கு அளவே இல்லப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்,
ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய நாம மகிமைப்படுவதாக.
ஆமென்.
அல்லேரேபா நன்றி அப்பா. ஹல்லேலூயா.
பாபா ஷபலபா.
ஏசப்பா நன்றி ராஜாவே.
ஆமென்,
ஏசப்பா நாங்க என்ன சொல்லிப்பா நன்றி சொல்லுவோம்? எவ்வளவு நன்மையானது எங்களுக்கு செஞ்சிருக்கீங்கப்பா ஐயா.
ஆமென்,
எங்களுக்காக ஐயா, எங்களோட மீறுதலுக்காக, எங்களுடைய அக்கிரமத்திற்காக ஐயா, எங்களுடைய சாபத்தை, பாவத்தை, வியாதியை ஏற்றுக்கொண்டு எங்களுக்காக தண்டிக்கப்பட்டீரோ எங்களுக்கோ ஏசப்பா நன்றி அப்பா. நாங்கள் முழு இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம் சாமி, முழு பலத்தோடு உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா, முழு இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம் தகப்பனே.
ஆமென்,
ஹல்லேலூயா. கர்த்தாவே, பூமி உமது கிருபையினால் நிறைந்திருக்கிறது. உம்முடைய பிரமாணங்களை எனக்கு போதியும், உம்முடைய பிரமாணங்களை எனக்கு போதியும் கர்த்தாவே.
ஆமென், ஆமென்,
கர்த்தாவே, பூமி உமது கிருபையினால் நிறைந்திருக்கிறது.
ஆமென்.
எங்க வாழ்க்கையில் உம்முடைய கிருபையினால் நிரப்பும்படியாக செபிக்கிற ஆண்டவரே.
அப்பா ஜெபிக்கிறோம்.
எங்கள் ஆவி ஆத்ம சரீரத்தை உம்முடைய கிருபையினால் எங்கள் நிரப்புங்கப்பா. உம்முடைய அபிஷேகத்தில் நிரப்புங்கப்பா.
நிரப்புங்கப்பா, நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்கப்பா.
உம்முடைய அக்கினினால் நிரப்புங்கப்பா. உம்முடைய வரங்களினால் நிரப்புங்கப்பா. ஐயா எங்களை அனலாக்குங்க சாமி. ஓ இஸ்ரவேலின் தேவனே, எங்களை அனலாக்குங்க.
ஆமென், ஆமென்.
எங்களை அனலாக்குங்க தகப்பனே. உம்முடைய அபிஷேகத்தால் நிரப்புங்கப்பா, எங்களை நிரப்புங்கப்பா.
அனலாக்குங்கப்பா, நிரப்புங்க, நிரப்புங்க.
ஐயா, நாங்கள் ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது சாமி. எங்களுடைய அபிஷேகத்தினால் நிரப்புங்கப்பா, உம்முடைய அக்கினினால் நிரப்புங்கப்பா.
ஆமென். எல்லாம் கேளுங்க, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க.
எல்லாரும் வாய்களை திறந்து ஏசப்பா உம்முடைய ஆவினாலே எங்களை நிரப்புங்க சாமி. உம்முடைய அபிஷேகத்தால் நிரப்புங்கப்பா. உம்முடைய அக்கினினால் எங்கள் நிரப்புங்கப்பா. எங்களை அனலாக்குங்க சாமி. நாங்கள் ஆவியில அனலா இருக்க கிருபை தாங்க.
ஆமென், ஆமென். அனலா.
கர்த்தருக்கு ஊழியம் செய்ய கிருபை தாங்க.